நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சினிமா தகவல் இந்த பகுதியில ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு நியூஸோட தான் வந்திருக்கேன். மீண்டும் காமெடியனாக சந்தானம் களத்தில் இறங்குகிறார். அதுவும் அவருடைய ஃப்ரெண்டான சிம்புவோடு இணையறார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வந்திருக்கு. Simbu அவர்கள் ஒரு 4-5 படங்கள்ல கமிட் ஆயிருக்காரு தொடர்ந்து. அதான் அதுலயும் அவருடைய 49வது படமான இந்த சமீபத்துல வெளியில வந்து ஹிட்டான ஒரு படம் தான் பார்க்கிங். ஓடிடிலையும் நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் ராம்குமார் இயக்குறாரு அந்த படத்தை, Simbu அவர்களுடைய 49வது படத்தை. இந்த படத்துலதான் மீண்டும் காமெடியனாக சந்தானம் களத்துல இறங்க இருக்கார். அவருடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 90% வரைக்கும் அது கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிற தகவல் தான் வெளியாயிருக்கு. சரி, இந்த படத்துல ஹீரோயின் யாரு அப்படின்னா இது வரைக்கும் Simbu அவர்களோடு இணைந்து நடிக்காத ஒரு பேர் தான் சாய் பல்லவி தான் இந்த படத்துல ஹீரோயினாக நடிக்க இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சாய் பல்லவி இடத்துல பேச்சுவார்த்தை நடைபெற்று வருது. இன்னும் உறுதியான தகவல் வந்து கன்ஃபர்மேஷன் கிடைக்கல அப்படின்னாலும் உறுதியாகிடும் சாய் பல்லவி தான் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. சரி, இதுல என்ன சர்ப்ரைசிங் இருக்கு அப்படின்னா சந்தானம் தான் சர்ப்ரைஸ். சந்தானம் வந்து ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சாரு. நான் இனிமே காமெடியனாக நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோவாக நடிச்சாரு. தன்னுடைய ப்ரொடக்ஷன்லையும் அவர் வேண்டி கேட்டுக்கிட்டு பல ப்ரொடியூசர்கிட்ட கேட்டு நிறைய படங்கள் வந்து ஹீரோவாக நடிச்சாரு. அதுல பெருசா அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். சூரி அவர்கள் காமெடியில இருந்து ஹீரோவாக நடிச்சாரு. விருப்பம் இல்லாம தான் வந்து அவர் வந்து ஹீரோவாக களத்துல இறங்கினாரு. அவருக்கு இறங்குனதுமே வந்து தேசிய விருது கிடைச்சது. படம் வந்து வெற்றியா ஓடலை அப்படின்னாலும் அதற்கு பிறகு கிடைச்ச ஹீரோ ஒரு படங்கள்லையும் ஹீரோவா நடிச்சாரு. அதற்கு பிறகு அவருக்கு விடுதலை அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை கொடுச்சிருக்கு. அதற்கு பிறகு அவர் நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிக்க கமிட் ஆயிருக்காரு. சமீபத்துல அவரோட வீடியோ கூட ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருந்தாரு. பெயிண்டரா ஒருத்தர் வேலை செய்யறதை எடுத்து பெயிண்டர் டு ஹீரோ அப்படிங்கிற ஒரு வீடியோ அது வந்து நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் நம்ம சந்தானத்தை பத்தி பேசுறோம். சந்தானம் அவர்களுக்கு என்னதான் காமெடி சென்ஸ், கதை, திரைக்கதை இந்த மாதிரி என்னதான் விஷயங்கள்லாம் இது பண்ணாலும் அவருக்கு சக்சஸ் கொடுக்கல அந்த ஹீரோ அப்படிங்கிறது தான் உண்மையா நம்ம பேச வேண்டிய விஷயமா இருக்கு. கொடுக்கல அப்படின்னாலும் மீண்டும் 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 அவர் ஹீரோவா தான் வந்து களத்துல இறந்தாரு. அவர் இறங்கிட்டே இருந்தாரு. அந்த நேரத்துல அவருடைய ஃப்ரெண்டான ஆர்யா கிட்ட ஹெல்ப் கேட்கறது, ஆர்யா மூலியமா ப்ரொடியூசரை போய் அப்ரோச் பண்றது, இதனால ஆர்யா அவர்களுமே சில இடத்துல லாக் ஆனாரு. இதை அவங்களுடைய இரு தரப்பு மீட்டிங்ல எல்லாம் பேசுறத நம்மளே வந்து பார்த்திருக்கோம், மேடையில எல்லாம் பார்த்திருக்கோம். வேண்டாம் மச்சான் விட்டுருது அப்படிங்கிற மாதிரி எல்லாம். இந்த நேரத்துல சமீபத்துலதான் madhagajaraja அப்படின்னு vishal படத்துல காமெடியனாக சந்தானம் நடிச்சிருப்பாரு. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படம் லேட்டா ரிலீஸ் ஆகி விஷால் அவர்களுக்கும் ஒரு பிரேக்கை கொடுத்துருக்கு. அதே மாதிரி சந்தானம் அவர்களுக்கும் மீண்டும் சந்தானம் காமெடியில வரணும் அப்படின்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாலும் சந்தானம் விஷால் அந்த காம்போ வந்து நல்ல ஹிட் கொடுத்துருக்கு சுந்தர்சி அவர்களுக்குமே அப்படிங்கிற ஒரு விஷயம் பாராட்டப்பட்ட நேரத்துலதான் சந்தானம் அவர்களை வந்து அணுகியிருக்காங்க. அவரும் கிட்டத்தட்ட ஓகே அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பட் இன்னும் அபிஷியலான ஒரு அறிவிப்பு வெளியாகல. இருந்தாலும் அவர் காமெடியனாக இந்த படத்துல நடிப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. இந்த சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். சரி, இதோட இன்னொரு விஷயமும் நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, மியூசிக் டைரக்டர் தேவா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து காப்பிரைட்ஸ் எல்லாம் கேட்க மாட்டேன். என்னோட பாடல்கள் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து மியூசிக் வந்து போட்டிருந்தாலும் இப்ப வந்து மீண்டும் மீண்டும் அது படங்கள்ல பயன்படுத்தும் போதும் வெளிய நிகழ்ச்சிகள்ல பாடப்படும் போதும் நான் ஞாபகத்துக்கு வரேன் இல்லையா, என்னோட மியூசிக், என்னோட குரல், என்னோட மியூசிக் வந்து கேட்கப்படுது, ரசிக்கப்படுது இல்லையா, 2K kids வரைக்கும் என்னோட பாடல்கள் வந்து ரீச் ஆகுது இல்லையா, இது வந்து எனக்கு ஒரு கலைஞனாக இது எனக்கு ஒரு மிக பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குது. எனக்கு பணம் காசு அந்த மகிழ்ச்சியை கொடுத்துறாது. நான் மத்தவங்கள மாதிரி நான் காப்பிரைட்ஸ்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதுதான் எனக்கு உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து டைரக்டா சொல்லலைனாலும் நான் இளையராஜா மாதிரி நான் காப்பிரைட்ஸ் எல்லாம் வந்து கேட்க மாட்டேன் அப்படிங்கிறதா அது பொருள்படும். அதுல வந்து எந்தவித சந்தோஷமும் இல்லை. பணம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கொடுக்காது அப்படிங்கிற கருத்தை அவர் பேசினோன்னே இந்த இளையராஜா ஹேட்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூனால அவங்கெல்லாம் வந்து பாருங்க தேவா மாதிரி இருங்க, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சோசியல் மீடியால வந்து பதிஞ்சிட்டு வராங்க. இதுவும் வந்து இந்த வாரத்துல ஒரு டாபிக்கா பேசப்படும் பொருளாக இருக்கு. சினிமால நிறைய விஷயங்கள் விடாமுயற்சியில இருந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நம்ம யாரும் பேசாத விஷயத்தை எடுத்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த இரண்டு விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஓகே, மீண்டும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி.